இனிய காலை வணக்கம். நகுலவதிதில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் களை களை எழுநூற்றி இருபத்தி ஒன்பதாவது. நெல் வயல்களில் களை எடுப்பார்கள். அதாவது நெல் அல்லாத பயிர்களை, புல் பூண்டுகளை எடுப்பது களை எடுப்பதென்று. நெல் விதைத்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள் அந்த களை எடுத்து விடுவார்கள். களை களைப்பு வந்துவிடும். அதாவது அயர்வு. மத்தியான நேரங்கள் வெயில் காலங்களில் வேர்த்து களைத்து அயர்ச்சி வந்துவிடும். அதாவது களைக்கிறது. களைக்கின்ற பதத்துக்கு தாயென்ற ஒரு பதம், குற்றம், குலை, களை, அகற்றுவது, புல், இவற்றை அழகு இவையெல்லாம் வருகிறது. அதே போல் ஒரு ஒரு பிள்ளையுடன் சேர்ந்து பிள்ளைகள் அவர்கள் நல்லவர்கள் கூடாதவர்கள் என்று அந்த பிள்ளைகள் பாகு பார்த்து களை எடுத்து விட்டால் அந்த பிள்ளைகள் வாழ்வில் சிறப்பாக வளருவார்கள். குற்றம் செய்தவன் தண்டனைக்கு உரியவே, தண்டனை பெற்றே ஆக வேண்டும். ஆடு மாடுகளுக்கு குலையை பிடுங்கி போடுவது வழக்கம். இப்போது எல்லாம் மதில்கள் கட்டியபடியால் குலைகள் அங்கு இருப்பது குறைவு. அதே போல நிலங்களில் எல்லாம் கல்லுகளை பதித்து வீடுகளிலோ வளவுகளிலோ புல்லுகளை காண்பது கூட குறைவாக இருக்கிறது. பிள்ளைகள் இருந்தும் பெற்ற தாய்மார்களை கொண்டையாக அநாதை இல்லங்களில் விடுகிறார்கள். இன்று நான் அந்த இதற்கு சென்று வந்தேன். அங்கே ஒரு இந்திய தாய் ஒருவர் அவருடைய குஜராத் பாஷையில் எவ்வளவு கவலையாக பலவற்றை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அவருடைய மறதி ஒரு பக்கம், தனக்கு பிள்ளை இருக்கு, கணவன் சேர்த்து விட்டார் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இப்படி பலர் பலர் துன்பப்படுவது ஒரு காலம் அந்த பிள்ளைகளுக்கும் நினைவில் கொள்ள வேண்டும். அயர்வு, அழகு, தாய், க குற்றம், குலை, களை, புல் இவையெல்லாம் இந்த அகராதி பதங்களாக வருகிறது கலைக்கு. நன்றி, வணக்கம்.